இப்போ கடலையை நட்டுட்டு எத்தனை நாளில் மருந்து அடிப்பீங்க, எத்தனை நாளில் தண்ணி பாய்ச்சுவீங்க?
ம் முதல்ல வந்து கலப்பையில் வந்து ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு ஓட்டுவோங்க பெரிய கலப்பையில் உழவு.
சரிங்க. ம் ம்
அதுக்கு அடுத்து கொக்கியை போட்டு ரெண்டு இழுவு இழுத்து விட்டுருவோங்க.
ம் சரிங்க.
அதுக்கு பின்னாடி ரொட்டேட்டர் ரொட்டேட்டரை விட்டு கொஞ்சம் வேகமாக ஸ்பீடாக ஓட சொல்லி மட மடன்னு ஓட்டி லெவல் பண்ணி விட்டுருங்க.
ரொட்டேட்ரு ஆ லெவல் பண்ணி. ஆ ம்
லெவல் பண்ண பிற்பாடு மம்புட்டி ஆளுகளை கூப்பிட்டு பாத்தி போடுவோங்க.
ஆ சரிங்க.
பாத்தி கரை போட்டு பாத்தி தடுத்துருவோம்.
ம்
தடுத்த பிற்பாடு பொம்பளை ஆளுகளை வச்சு கடலப்பருப்பை வந்து களைக்கொத்தில் வெட்டி வெட்டி பாத்தி பாத்தியாக போடுவாங்க.
ம் கலக்கத்தில் எத்தனை பருப்புக்கு பருப்பு இடைவெளி எவ்வளவுங்க?
பருப்பு வந்து குறைஞ்சது வந்து ஒரு சான் இருக்கணுங்க. அதாவது ஒம்பது இன்ச்சு குறைஞ்சது, ஒம்பது இன்ச்சு.
ஒரு சாண் இடைவெளி, ஒம்பது இன்ச்சு. ம் ம்
அதாவது களை திருப்பி களை வெட்டையில் கொத்து உள்ளே போட்டு களை வெட்டணும்.
ம் வெட்ட அளவுக்கு நம்ம வந்து
கொத்து வந்து சின்ன கொத்து இருக்குது, பெரிய கொத்து இருக்குங்க.
ம்
அந்த சின்ன கொத்து போடுற அளவு போட்டு களை வெட்டுற அளவுக்கு அந்த இடைவெளி இருக்குங்க.
இடைவெளி இருக்கணும். ஆ ஒரு சான்.
ஒரு சான் ஒரு சான் இருந்தால் ஒன்றும் பஞ்சாயத்து இல்லைங்க.
சரிங்க.
களை செடி கலந்தாப்புறதுக்கப்ப களையும் நல்லா வைக்கும்.
நல்லா வைக்க. ஆ
அதில் ஒன்றும் பார்க்கணும். ரெண்டு களைக்கு மூணு களை வெட்டினாலும் நல்லதுங்க.
நல்லது. ஆ ம்
ரெண்டு களை கண்டு கம்பல்சரியாக வெட்டுவாங்க. ஆனால் ஒரு களை சேர்த்து வெட்டினா அதுக்கு தகுந்த கல்லையும் வைக்கும்.
கடலை வைக்க. ஆ நல்ல ஈல்டு இருக்கும்.
காட்டில் வந்து களை இல்லாமல் இருந்தால் ஈல்டு மகசூல் நல்லா வருங்க.
சரிங்க சரி. உரம்லாம் என்னென்ன கொடுக்குறீங்க?
இது வந்து எப்படி உரம் வந்து அடி உரம் வந்து ஃபேக்டம் பாஸ் கொடுத்துருக்குங்க.
உரம்லாம் என்னென்ன கொடுக்குறீங்க? ம்
அதுக்கு பிற்பாடு வந்து ரெண்டாவதாக ரெண்டாவது களை வெட்டையில் ஃபேக்டம் பாஸ் கூட வந்து பொட்டாஸ் உரம் கலந்து மேலே இறச்சி விட்டு தண்ணி விட்டுருவேன்.
ம் ம் ஆ தண்ணி ஊற்றுவீங்க. ஆ முன்னாடி.
ரெண்டாவது களை வெட்டுறதுக்கு முன்னாடி இறச்சி விட்டு களையை வெட்டி விட்டு தண்ணி விடுவேன்.
ஆ தண்ணி விடு. இப்போ த களையை வெட்டி விடும்போது உள்ளே வந்து உள்ளே கலந்து உள்ளே போகும்போது அடுத்து வந்து
அந்த உரமும் அந்த உள்ளே கலந்து இதாகிக்கும். ஆமாம், அந்த உரத்தை வந்து போடுறப்ப ஈரம் ஈரமான நேரத்தில் போடக்கூடாது.
ம்
காலை நேரத்தில் வந்து செடிகளில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்.
ம் ம்
அதனால் வெயில் ஏற விட்டு இறச்சி விட்டோம்னா களை வெட்டுறப்போ வந்து அது இதாகிக்கும்.
ஆமாம், ஈரமான டயத்தில் நம்ம போடும்போது அந்த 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 ஈரப்பதம் இருக்கிறதுனால இந்த உரங்கள் போய் படும்போது சாலிடாக மாறிடும்.
மேலே போட்டோம்னா செடி இலையை சுட்டு போடுங்க. அந்த ஆ அந்த இலையை வந்து இலை லேசாக வெந்து போயிடும்,
மாறும்போது வெந்து போயிடும். வெந்து போயிருச்சுன்னா அப்புறம் நமக்கு பாதிப்பு தான்.
பாதிப்பு வந்துடுங்க.
ம் ரைட்டு. நல்ல ஒரு இது ஒரு புதுமையான விஷயம் ஐயா.
இந்த ரெண்டு இதுவும் போடுவோங்க.
ஆ
இது நம்ம ரெண்டாவது களை வெட்டையில் இல்லை அப்படின்னா முத களை வெட்டினோடனேயுமே இந்த உரம் போடுறேன்னு சொல்கிற பார்த்தீங்களா, அடி உரமும் கொடுக்கணும்.
ஆமாம். ம்
ரெண்டாவது தடவை வந்து முத உரம் முத களை வெட்டுறப்ப வெட்டினோடனே தண்ணி வாயிறப்ப உரத்தை இறச்சி விட்டு தண்ணியை பாய்ச்சலாம்.
ம் ம்
திருப்பி ரெண்டாவது களை வெட்டுறப்ப சிப்சத்தை மட்டும் மேலே போட்டு விட்டு களை வெட்டலாம்.
ம் போட்டு போட்டு விட்டு களை வெட்டலாம். ம் ஆ
இது ரெண்டு மெத்தடாக ஃபாலோ பண்ணலாங்க. சிப்சம் கிடச்சா சிப்சத்தை வாங்கி போட்டு களை வெட்டிக்கலாங்க. ரெண்டாவது உரத்துக்கு சிப்சம் உறுதியாக போடுவோம்னு தெரிஞ்சால் முத களைக்கே உரத்தை போட்டுருணும்.
ம் ம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். ஆ நல்லா நல்லா இருக்கும்.
போட்டோம்னா அது நல்லா இருக்குங்க, ஈல்டு நல்லாயிருக்கும்.
ஆ சரிங்க சரிங்க.
அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க.
ம்
கரெக்டாக வந்து வெயில் சீதோஷ நிலையை பொறுத்து எட்டுலேருந்து பத்து நாளைக்கு ஒரு தண்ணி கம்பல்சரியாக பாய்ச்சணுங்க.
ம் ஒரு தண்ணி கம் கம்பல்சரியாக மண நிலத்துக்கு.
இது வந்து செம்மண் பாங்கான மணற்பாங்கான நிலத்துக்கு.
ஆ
கரியலாக இருந்தால் இன்னும் ரெண்டு நாள் சேர்த்து விட்டு
பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கூட கொடுக்கலாம்.
பதினஞ்சு நாளைக்கெல்லாம் விடக்கூடாதுங்க.
ஆ பன்னெண்டு.
கரிசலாக இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் சரி, எட்டு டு பத்து அதான்.
ம் பத்து நாள் அதே அளவு. ஆ ரைட்டுங்கய்யா. ஆ
அதுக்கு மேலே வந்து விட்ட விடக்கூடாதுங்க.
விடக்கூடாது,
கடல விழுது இறங்குறப்ப கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் குறைச்சி தண்ணி விடணும்.
சேர்த்து கொடுக்கணும். ம்.
தண்ணியை எக்ஸ்டெண்ட் பண்ணி விட முடியாது. எட்டு நாள்ங்கிற பத்து பத்து நாள் கழிச்சு விடுறோம்னு சொல்கிற பார்த்தீங்களா, அதை ஒரு நாளைக்கு முன்னாடியே செடி கொஞ்சம் வாடுறதுக்கு முன்னாடியே அந்த விழுது இறங்குறப்ப வந்து ஒரு தண்ணியை சேர்த்து விட்டோம்னா பூ எடுத்து பூரா விழுந்து கட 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 கடன்னு இறங்கிருங்க.
ஆமாம் ஆமாம். ஆ முன்னாடியே கொடுக்கணும். ம். இறங்கி ஆ
அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியை வந்து அந்த நார்மலாக பாய்ச்சலாங்க.
பாய்ச்சலாம்.
அதே மாதிரி கடல உள்ள பிஞ்சு உள்ள பருப்பு வைக்க ஆரம்பிச்ச பிற்பாடு கரெக்டாக வந்து செடி வந்து லேசாக எங்கேனாச்சும் வெயில் நேரத்தில் லேசாக வாடிச்சுன்னா தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சிடுங்க.
ம் ம். தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சிடணும். ஆ
பாய்ச்சணும். அப்படி பாய்ச்சினாத்தான் இந்த கடல பருப்புக்கும் இந்த ஓட்டுக்கும் சம்மந்தம் இல்லாமல் ரொம்ப காய விட்டுறக்கூடாது.
ம். காயட்டக்கூடாது,
ரொம்ப காய விட்டிங்கன்னா அந்த ஓட்டுக்கும் கடல பருப்புக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடும், முத்தாமல் போயிடும்.
முத்தாமல் போயிடும்.